தமிழ்நாட்டு தேவையை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் தண்ணீர் தர வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைப்பதைப் போல கர்நாடக நலன்களை கருத்தில் கொண்டுதான் கர்நாடக விசிகா முடிவு செய்ய முடியும். அந்த அதான் அந்த மாநிலத்தினுடைய நலன்களை கருத்தில் கொண்டு அவர்கள் முடிவெடுப்பாங்க.
போராடுவாங்க அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இதுவரை கர்நாடகா தண்ணீர் தரலன்னு இவங்க எங்கேயும் போராடி நாம் பார்த்ததில்லை. நீங்கள் என்ன பார்த்துருக்கீங்களா?
இல்லை.
இல்லை. அப்போது அங்கே போய் இவர் வந்து ஓட்டு கேட்குறாரு. அங்கே தான் கேட்குறாங்க. நம்ம ஊரில் இருக்கிற இந்த செய்தி நிறுவனங்கள்லாம் மொக்கையான நிறுவனங்கள், இங்கே எவனும் இதை கேட்க மாட்டான். அங்கே அவர்கள் கேட்கிற போது இல்லை, தமிழ்நாட்டு உரிமைக்காக தமிழ்நாட்டு விடுதலை சிறுத்தைகள் போராடும், இங்கே இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் இந்த மாநிலத்தின் நலனுக்காக போராடும். அப்போ தண்ணி விஷயத்தில் அது முரண்பாடாக இருந்தாலும் தண்ணி கொடுக்காதீங்கன்னு இவங்க பண்ணுவாங்கன்னு மழுப்புறார். சரி, அது கூட நீ வந்து எங்கே உன்னை வைக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீ மாறிடுறேன்னு வச்சுப்போம். திரும்பவும் தமிழ்நாட்டுக்கு வரணும்ல. இங்கே பெரும்பான்மையாக நம்முடைய இருப்பிடம் தமிழ்நாடு, நாம் அரசியல் பண்ணுறது தமிழ்நாடு. இன்றைக்கு எங்கேயோ மாடு மேய்த்து கொண்டிருந்தவன் மகன் நானு அப்படின்னு நீங்களே சொல்கிறீங்க. ஒரு மாடு மேய்த்து கொண்டிருந்த ஒரு மகனை இன்றைக்கு மிகப்பெரிய கோட்டீஸ்வரர்களில், தமிழ்நாட்டில் இருக்கிற கோட்டீஸ்வரர்களில் ஒருத்தராக இந்த தமிழ் சமூகம் தான் உன்னை மாற்றி இருக்கு. அதற்கு காரணம் நாங்கள் தான். அப்படி இருக்கிற போது அந்த நன்றி விசுவாசத்துக்காகவாவது இவர் வேற ஏதாவது பேசியிருக்கலாம். இப்போ அரசியல்வாதிகளை ரெண்டாம் தர அரசியல்வாதிகள், மூன்றாம் தர அரசியல்வாதிகள், நான்காம் தர அரசியல்வாதிகள்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த லிஸ்ட்டில் நம்ம என்ன நம்பர் வேணாலும் அவருக்கு கொடுத்துக்கலாம். ஏன்னா இந்த துரோகத்தை திமுக செய்யாது. இப்போ விடுதலை சிறுத்தைகளின் இதே கொள்கை தான் எல்லா கட்சிக்கும். இங்கே இருக்கிறவன் ஒரு மாதிரியா இருப்பான், இதே தேசிய கட்சி அங்கே இருந்தால் ஒரு மாதிரியா இருக்கும். தனி கழிப்பிடம், பொது கழிப்பிடம். பொது கழிப்பிடத்தில் யார் வேணாலும் போகலாம். சேரிக்கு வந்தால் ஒரு முகம் காட்டுவோம், ஊர் தெருவில் ஒரு முகம் காட்டுவோம், மைக்கில் ஒரு முகத்தை காட்டுவோம், நேரடியாக பேசும்போது பம்முவோம், பதுங்குவோம், ஒரு ரெண்டு சீட்டு கொடுங்கன்னு கெஞ்சுவோம், கதறுவோம், வெளியில் வந்தோடனே மீசையை முறுக்குவோம் ப்ரெஸ் மீட்டில். இதெல்லாம் சார், இது இது எத்தனை முகம் இருக்குது. சிவாஜி கணேசன் தோற்றுருவார் சொல்ல போனால். அரசியலில் இந்த மாதிரியான ஆட்கள் இது வரைக்கும் தமிழக அரசியல் வரலாறு பெற்றதில்லை. ரெண்டு முகம்னா இரநூறு முகம் கூட காட்டுவார். சொல்கிறாங்கல்ல, ஓட்டு பொறுக்குன்னு முடிவு பண்ணிட்டோம், திமுக கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி வாங்குறோம். இப்போ திமுக சொல்லுது இல்லை, திடீர்னு அடைந்தால் திராவிட நாடு, திராவிட நாடு கோரிக்கை அப்படியே வச்சிருக்கிறோம். கொஞ்சம் போனால் தனித்தமிழ்நாடு கோரிக்கை நாங்கள் கையில் எடுக்க வேண்டியிருக்கோம். அப்புறம் மத்திய அரசு போய் தலையை சொல்லி நிற்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி பல முகங்கள்ல. அப்போது திமுகவில் பயிற்சி ஏற்றவர் தானே இவர், இவருக்கும் பல முகம் இருக்கும். சேரிக்கு வந்தால் ஒரு முகம் காட்டுவோம், ஊர் தெருவில் ஒரு முகம் காட்டுவோம், மைக்கில் ஒரு முகத்தை காட்டுவோம், நேரடியாக பேசும்போது பம்முவோம், பதுங்குவோம், ஒரு ரெண்டு சீட்டு கொடுங்கன்னு கெஞ்சுவோம், கதறுவோம், வெளியில் வந்தோடனே மீசையை முறுக்குவோம் ப்ரெஸ் மீட்டில். இதெல்லாம் சார், இது இது எத்தனை முகம் இருக்குது. சிவாஜி கணேசன் தோற்றுருவார் சொல்ல போனால். அரசியலில் இந்த மாதிரியான ஆட்கள் இது வரைக்கும் தமிழக அரசியல் வரலாறு பெற்றதில்லை. ரெண்டு முகம்னா இரநூறு முகம் கூட காட்டுவார். சொல்கிறாங்கல்ல, ஓட்டு பொறுக்குன்னு முடிவு பண்ணிட்டோம், திமுக கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி வாங்குறோம். இப்போ திமுக சொல்லுது இல்லை, திடீர்னு அடைந்தால் திராவிட நாடு, திராவிட நாடு கோரிக்கை அப்படியே வச்சிருக்கிறோம். கொஞ்சம் போனால் தனித்தமிழ்நாடு கோரிக்கை நாங்கள் கையில் எடுக்க வேண்டியிருக்கோம். அப்புறம் மத்திய அரசு போய் தலையை சொல்லி நிற்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி பல முகங்கள்ல. அப்போது திமுகவில் பயிற்சி ஏற்றவர் தானே இவர், இவருக்கும் பல முகம் இருக்கும்.